Hi everyone, welcome to Future Vision NEET and JEE Academy. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ கிளாஸ்ல பார்க்க போறது செல் வாழ்வின் அழகு அப்படிங்கக்கூடிய அந்த பாடத்துல இருந்து அதோடைய கொஷின் வித் டிஸ்கஷன். நீங்க ஆல்ரெடி இந்த லெசனை வந்து உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சிருப்பாங்க. ஸோ ஃபுல்லும் கோ த்ரூ பண்ணிட்டு தான் இந்த டெஸ்ட்டை நீங்க எழுதிருப்பீங்க இல்லையா? ஸோ அப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாவே இருந்திருக்கும். ஸோ ஒன்ஸ் நம்ம வந்து லெசன் படிச்சு முடிச்சுட்டு நம்ம இந்த கொஷின் அட்டன் பண்ணும்போது கண்டிப்பா நம்மளால என்ன பண்ண முடியும், இந்த கொஷினுக்கான ஆன்சர் நமக்கு கண்டிப்பா தெரியும். ஸோ அப்ப நம்ம ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு கொஷினா, ஸோ இதோடைய கொஷினுக்கு என்ன மீனிங், அதுக்கு என்ன ஆன்சர் அப்படிங்கிறத இந்த கொஷின் பேப்பர்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இதுல நம்ம ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்க போறோம். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நார்மலா நம்ம ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த லெசனுடைய ஒரு அவுட்லைன் மாதிரி பார்த்துருவோம். ஸோ செல் வாழ்வின் அலகு இல்லையா? ஸோ இந்த செல் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய யூனிட்ஸ் ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய இந்த உடல் அப்படிங்கிறது ஃபுல்லுமே செல்களால் அமைக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு இல்லையா? ஸோ இப்போ நான் வந்து என்னுடைய ஒரு கணையம் அப்படின்னு இருக்கு அப்படின்னா அந்த கணையம் என்ன பண்ணுது, it's a group of ஒரு பல செல்கள்லாம் சேர்ந்து திசுக்களாக மாற்றப்பட்டு அந்த திசுக்கள்லாம் சேர்ந்து ஒரு உறுப்பா ஆகியிருக்கும். ஸோ இதுதான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஒரு ஆர்கன் அப்படின்னு சொல்லுவோம். ஆர்கன் லெவல் ஆஃப் சிஸ்டம் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய ஒவ்வொரு பாடியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆர்கனும் ஃபர்ஸ்ட் it start from என்னது, செல். ஸோ பல செல்கள் சேர்ந்து தான் நமக்கு என்ன வந்து அமைக்கப்பட்டிருக்கும், திசுவாக அமைக்கப்பட்டிருக்கும். இந்த திசுக்கள்லாம் சேர்ந்து நமக்கு என்ன பண்ணும், ஒரு உறுப்பை ஃபார்ம் பண்ணி கொடுக்கும். அப்ப ஒரு ஒரு செல்லும் அதோடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும், அந்த செல்லுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த உறுப்புகளுடைய வேலை என்ன, சோ இந்த உறுப்புகளுடைய வேலையை யாரும் எப்படி வந்து அவங்க வந்து கேரி அவுட் பண்றாங்க, சோ அப்படியெல்லாம் தான் நம்ம இந்த செல் வாழ்வின் அழகு அப்படிங்கக்கூடிய லெசன்ல பார்ப்போம். இதுல தாவர செல், விலங்கு செல் தனித்தனியா பார்ப்போம். நம்ம நார்மலாவே ஒரு செல்லுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த செல்லை சுத்தி என்ன இருக்கும், அதை சுத்தி ஒரு கவரிங் இருக்கும். அதை வந்து நம்ம செல் மெம்பரேன்னு சொல்லுவோம். அதே போல அதுக்குள்ளார அந்த கவரிங்குள்ளார நமக்கு ஒரு liquid substance, semi liquid substance இருக்கும். அதுக்கு பேர் நம்ம என்ன சொல்லுவோம், சைட்டோபிளாசம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சைட்டோபிளாசத்துக்குள்ளாரதான் இந்த செல் உறுப்புகள் எல்லாம் என்ன ஆயிட்டு இருக்கும், ரொட்டேட் ஆயிட்டு இருக்கும். சோ அப்ப அந்த செல் உறுப்புகள் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் இருக்கும். சோ இது ரிலேட்டடா தான் உங்களுக்கு லெசன் டீச் பண்ணும் போதும் நாங்க வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்போம். அது ரிலேட்டட் தான் கொஷின்ஸும் இருக்கும். ஸோ அப்ப நம்ம இதுல இருந்து ஒரு ஒரு கொஷினா நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். மைட்டோகாண்ட்ரியா எந்த பகுதியில் கிரெப்ஸ் சுழற்சி நடைபெறுகிறது? சோ நம்ம நார்மலாவே நமக்கு தெரியும் மைட்டோகாண்ட்ரியோட நம்ம செல் ஆர்கனல்ல நார்மலா இதை நம்ம என்ன சொல்லுவோம்? மைட்டோகாண்ட்ரியா. சோ இது செல் அப்படின்னா அந்த செல்லுக்குள்ளார என்ன இருக்கும்? நியூக்ளியஸ் இருக்கும் இல்லையா? உட்கரு இருக்கும். இந்த உட்கருக்குள்ளார நமக்கு இருக்கக்கூடிய இந்த மைட்டோகாண்ட்ரியா அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒர்க். ஏன்னா இதான் எனர்ஜி கொடுக்கக்கூடியது, சரியா? ஏடிபி சிந்தசிஸ் பண்ணக்கூடியது. அப்ப இந்த மைட்டோகாண்ட்ரியாவின் எந்த பகுதியில் கிரெப்ஸ் சுழற்சி? சோ கிரெப்ஸ் சுழற்சியோட எண்டில் நமக்கு என்ன கிடைக்கும்? ஏடிபி கிடைக்கும் இல்லையா? சோ நம்ம சாப்பிடுற சாப்பாடு குளுக்கோஸா உள்ள போயிட்டு நமக்கு கிளைகோஜனா ஸ்டோர் ஆகும். இந்த கிளைகாலிசிஸ்ங்கிற ப்ராசஸ் மூலமா 2 மாலிகூல்ஸ் ஆஃப் பைருவிக் ஆசிட்டா கன்வெர்ட் ஆகும். And 2 molecules of pyruvic acid இந்த பிரசன்ஸ் ஆஃப் ஏர் இருக்கும்போது அது என்னவாகும்? நமக்கு இந்த மைட்டோகாண்ட்ரியாக்குள்ளார போயிட்டு ஏரோபிக் காற்று சுவாசத்துல ஈடுபட்டு நமக்கு எனர்ஜியை கொடுக்கும். அப்ப இந்த மைட்டோகாண்ட்ரியா எந்த பகுதியில் கிரெப்ஸ் சுழற்சி நடைபெறுகிறதுனா, சோ இந்த பகுதியை தான் we called as என்ன சொல்லுவோம்? மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், சரியா? இந்த மேட்ரிக்ஸ்ல தான் இந்த கிரெப்ஸ் சுழற்சி அப்படிங்கிறது நடைபெறும். இந்த சுழற்சி மூலமா நமக்கு நிறைய ஏடிபி கிடைக்கும். இந்த ஏடிபி வச்சுதான் நம்மளால சக்தியை வந்து சக்தியா நம்ம அந்த ஏடிபியோட அடுத்த உருவம் அப்படின்னு பார்த்தா that is என்ன சொல்லுவாங்க? சக்தின்னு சொல்லலாம். இப்ப நான் வந்து 1 கிலோமீட்டர் ரன்னிங் போகணும் அப்படின்னா, நான் ஓட்டப்பந்தயத்துல சேர்ந்துக்கணும், கலந்து நான் வந்து ஓடணும் அப்படின்னா எனக்கு என்ன வேணும்? சக்தி வேணும் இல்லையா? அப்ப நான் என்ன பண்ணுவேன்? அதுக்கு தகுந்த ஜூஸா இருக்கட்டும், இல்ல அதுக்கு தகுந்த ஃபுட்டா இருக்கட்டும், நான் முன்னாடியே எடுத்துப்பேன். சோ அப்ப அதுதான் எனக்கு சக்தியா கன்வெர்ட் ஆகுது இல்லையா? சோ அந்த சுழற்சியை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? கிரெப்ஸ் சுழற்சி அப்படின்னு சொல்லுவோம். சோ இது எங்க நடைபெறுகிறது அப்படின்னா மைட்டோகாண்ட்ரியாக்குள்ளார இருக்கக்கூடிய மேட்ரிக்ஸ்ல நடைபெறுகிறதுன்னு சொல்றாங்க, சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் இதுல மைட்டோகாண்ட்ரியா பெரும்பாலும் செல்லின் ஆற்றல் நிலையம் என்று குறிப்பிடப்படுகிறது. ஏனெனில் அவை பெரும்பாலான ஆற்றலை உற்பத்தி செய்கின்றன சொல்றாங்க. ஏன் வந்து இந்த மைட்டோகாண்ட்ரியாவை செல்லோடைய ஆற்றல் கோபுரம்னு சொல்லுவோம், சக்தி கோபுரம்னு சொல்லுவோம், ஆற்றல் நிலையம்னு சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா இதுல இருந்து தான் அதிகப்படியான ஏடிபி மாலிகுல் வந்து உருவாக்கப்படுகிறது. அப்ப நம்ம இந்த மைட்டோகாண்ட்ரியா ஏன் வந்து நம்ம இதை ஆற்றல் நிலையம் சொல்றோம்னா, ஏன்னா இதுல இருந்து நமக்கு என்ன கிடைக்கிறது? ஏடிபி அப்படிங்கிறது உருவாக்கப்படுகிறது. அப்ப ஆப்ஷன் 3 தான் உங்களுக்கு கரெக்ட் ஆன்சரா இருக்கும், சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட், எந்த கட்டமைப்பின் மூலம் மூலக்கூறுகள் உட்கருவிற்குள் மற்றும் வெளியே செல்கின்றன அப்படின்னு கேக்குறாங்க. சோ இப்ப நம்ம நார்மலாவே செல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சோ நமக்கு இது செல்லுக்குள்ளார நியூக்ளியஸ் இருக்கும். நியூக்ளியஸை சுத்தி நமக்கு நியூக்ளியர் போர்ஸ் வந்து பிரசன்ட் ஆயிருக்கும், சரிங்களா? நியூக்ளியஸை சுத்தி நமக்கு நியூக்ளியர் போர்ஸ் இருக்கும். இந்த போர்ஸ் வழியாதான் செல்லுக்கு உள்ள போகக்கூடிய பொருட்களா இருந்தாலும் சரி, செல்லுக்கு வெளியில இருந்து அந்த வரக்கூடிய பொருட்களா இருந்தாலும் மூவ் ஆன் ஆகும். அப்ப இதுக்கு நம்ம தமிழ்ல உட்கரு துளைகள்னு சொல்லுவோம். அப்ப ஆன்சர் நமக்கு என்ன வரும்? உட்கரு துளைகள் தான் கரெக்டான ஆன்சர் வரும், சரியாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின், தாவர செல்களில் குளோரோபிளாஸ்டுகளின் முதன்மை செயல்பாடு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. சோ தாவர செல் அப்படின்னு பார்த்துட்டாவே அதுல நமக்கு என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா குளோரோபிளாஸ்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு தனி ஸ்ட்ரக்சர் இருக்கும். அது ஒரு இரட்டை சவ்வுடைய ஒரு அமைப்பு. இந்த குளோரோபிளாஸ்டுக்குள்ளார நிறைய நிறமிகள் வந்து அடங்கி இருக்கும். இந்த நிறமிகள் தான் வந்து வெளியில இருக்கக்கூடிய சன்லைட்டை வந்து நமக்கு ட்ராப் பண்ணி போட்டோசிந்தசிஸ் மூலமா இந்த பிளான்ட்டுக்கு எனர்ஜியும் அண்ட் ஃபுட் சிந்தசிஸ்க்கும் ஹெல்ப் பண்ணும். அப்ப தாவர செல்களில் குளோரோபிளாஸ்டின் முதன்மை செயல்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். சரியாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். குளோரோபிளாஸ்டின் எந்த பகுதியில் கால்வின் சுழற்சி நடைபெறுகிறதுன்னு கேக்குறாங்க. இப்ப குளோரோபிளாஸ்ட் இருக்குது. இந்த குளோரோபிளாஸ்டுக்குள்ளார ஸ்ட்ரோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கும். அதுலதான் நிறைய நொதிகள் வந்து காணப்படும். இந்த கால்வின் சுழற்சி மூலமா ஒரு பிளான்ட் என்ன பண்ணும் அப்படின்னா என்விரான்மெண்ட்ல இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு நிலைநிறுத்தி அதை ஒரு சர்க்கரை மூலக்கூறாக மாற்றும். சோ அப்ப இந்த கால்வின் சுழற்சிகளை எங்க நடைபெறுகிறதுன்னு பாத்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரோமாவில நடைபெறுகிறது. சரிங்களா? Next question, sixth question பாருங்க. பின்வரும் உயிரினங்களில் புரோகேரியாட்டிக் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நம்ம உயிரினங்கள்ல ரெண்டா நம்ம வந்து பிரிப்போம், புரோகேரியாட்டிக், யூகேரியாட்டிக். சோ இதுல புரோகேரியாட்டிக் அப்படிங்கிறது முன்னாடி நம்மளுடைய முன்னோடிகளாக இருந்ததா நம்ம என்ன சொல்லுவோம், புரோகேரியாட்டிக்னு சொல்லுவோம். சோ அப்ப இதுல தாவரங்கள், விலங்குகள் இதெல்லாமே புரோகேரியாட்ஸ்ல வரும். நம்ம பாக்டீரியா அப்படிங்கிறதா நம்ம என்ன சொல்லுவோம், இதுல யூகேரியாட்ஸ்ல சொல்லுவோம். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பின் வருவனவற்றில் பாக்டீரியாவில் உள்ள புரோகேரியாட்டிக் செல் சுவரின் கூறு ஏதுன்னு கேக்குறாங்க. சோ செல்லுலோஸ் நமக்கு பிளான்ட்ஸ்ல இருக்கும். அதே மாதிரி கைட்டின் அப்படிங்கிறது நமக்கு இன்செக்ட்ஸ்ல எல்லாம் இருக்கக்கூடியது. அண்ட் பெப்டிடோகிளைகான் அப்படிங்கிறது தான் நமக்கு புரோகேரியாட்ல இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியல் கூறுகள் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட், பின் வருவனவற்றில் யூகேரியாட்டிக் செல்களை வரையறுக்கும் அம்சம் எதுன்னு கேக்குறாங்க. சோ நம்மளாம் என்னது யூகேரியாட்டிக் செல், தாவரங்கள் விலங்குகள்லாம் வந்து யூ அப்படின்னாவே உண்மை அப்படின்னு சொல்லுவோம். சோ கேரியாட்டிக் அப்படின்னா உட்கரு அப்படின்னு சொல்லுவோம். சோ அப்ப உண்மையான உட்கரு உடைய விலங்குகள் தான் நம்பலாம். சோ we are all என்னது யூகேரியாட்டிக் ஆர்கானிசம்ஸ். சோ அப்ப இதுல எது வந்து யூகேரியாட்டிக் வரையறுக்கும் அம்சமாக இருக்குது அப்படின்னு கேக்குறாங்க. சோ இதுல பாத்தீங்க அப்படின்னா உட்கரு இல்லாததுன்னு பார்த்தா நமக்கு அது எதுக்கு போயிடும், நமக்கு புரோகேரியாட்ஸுக்கு போயிடும். செல் சுவர் இருப்பது அப்படிங்கிறதும் கிடையாது நமக்கு. சவ்வு பிணைக்கப்பட்ட உறுப்புகளின் இருப்பு. சோ நம்மளுடைய செல்லுக்குள்ளார நம்மளுடைய endoplasmic reticulum, ribosomes, lysosomes, mitochondria இவங்க எல்லாமே என்னது சவ்வுகளால் சூழப்பட்ட உறுப்புகள். அப்ப இந்த யூகேரியாட்டுக்கு நமக்கு வந்து வரையறுக்கும் அம்சம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த சவ்வு பிணைக்கப்பட்ட உறுப்புகளின் இருப்பு தான் சொல்லலாம். சரிங்களா? அந்த யூகேரியாட்டிக் செல்களில் புரத தொகுப்பு எங்கே நிகழ்கிறது அப்படின்னு கேக்குறாங்க.
புரத தொகுப்பு அப்படின்னாவே ஒரு செல்லுக்குள்ளார இதுதான் செல் அப்படின்னா செல்லை சுத்தி இந்த உட்கரு இருக்கும் நடுவுல, அதுல எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் இந்த மாதிரி இருக்கும், அதுல ரிபோசோம்ஸ் இப்படி அட்டாச் ஆயிருக்கும். சோ ரைபோசோம்கள், இந்த ரைபோசோம்களை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா புரத தயாரிப்புல இருப்பாங்க, ஈடுபடுவாங்க. அதனால இவங்கள புரத தொழிற்சாலைன்னு கூட நம்ம சொல்லுவோம். சரியா? புரதம் தயாரிப்பில் ஈடுபடுவது யாருன்னு கேட்டீங்கன்னா ரைபோசோம்ஸ்கள். சோ அப்ப நம்ம இங்க ஆன்சர் என்ன சொல்லலாம் கண்ணு? சோ ரைபோசோம் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், கோல்கி கருவியின் மூன்று உருவ வடிவங்களை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ கோல்கி அப்படின்னாவே நம்மளுடைய செல்லுக்குள்ளார எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் இருக்கும். அந்த எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலத்துக்கு பக்கத்திலேயே நமக்கு கோல்கி அப்படிங்கக்கூடிய இந்த உறுப்பு இருக்கும். சோ இந்த கால்கி உறுப்பு உள்ள கால்கியில இருந்து உள்பக்கமா பார்க்கக்கூடிய இந்த ஃபேஸ நம்ம சிஸ் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதே கால்கியில இருந்து டுவோர்ட்ஸ் the face இருக்கிறத நம்ம டிரான்ஸ்ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்த கால்கிக்குள்ளார என்னென்ன பார்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. சிஸ்டர்னு, குழாய்கள், வெசிக்கிள்ஸ். சோ இந்த கால்கியே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இப்படி வெசிக்கிள்ஸ் மாதிரி அந்த செக்ரீஷன் அண்ட் சிந்தசிஸ் எடுத்துக்கிட்டு ஒரு பேக்கேஜ் ஆகி வரும். அதை நம்ம என்ன சொல்லுவோம்? வெசிக்கிள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த குழாய் மாதிரி இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சரை குழாய்கள்னு சொல்லுவோம். சரிங்களா? அண்ட் சிஸ்டர்னி அப்படிங்கிறது நமக்கு இந்த மாதிரி குச்சி மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரக்சர். சரிங்களா? சோ இது வந்து கால்கியுடைய இந்த மூன்று உருவ வடிவமைப்புகள். அதே மாதிரி மைட்டோகாண்ட்ரியாவின் உட்புற பகுதி அடர்த்தியான ஒரே மாதிரியான பொருட்களால் நிரப்பப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மைட்டோகாண்ட்ரியாக்குள்ளார இந்த கிறிஸ்டாக்குள்ளார என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த மேட்ரிக்ஸ் இருப்பாங்க. சோ அந்த மேட்ரிக்ஸ் தான் நம்ம என்ன சொல்லுவோம், இந்த உட்புற பகுதியில இருக்கக்கூடிய அடர்த்தியான ஒரு பகுதி அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அண்ட் கொஸ்டின் நம்பர் 13, பின் வருவனவற்றில் எது எண்ணெய் மற்றும் கொழுப்புகளை சேமிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எண்ணெயையும் கொழுப்பையும் சேமிக்கக்கூடியது எலையோபிளாஸ்ட் அப்படிங்கக்கூடிய அந்த ஸ்ட்ரக்சர். இந்த அலிரோபிளாஸ்ட், அமைலோபிளாஸ்ட் இவங்கெல்லாம் ஸ்டார்ச்சை வந்து ஸ்டோர் பண்ணுவாங்க. இவங்க அலிரோபிளாஸ்ட் புரோட்டீனை ஸ்டோர் பண்ணுவாங்க. இந்த லியூகோபிளாஸ்ட் கீழே வரக்கூடியவங்க தான் இந்த அலிரோபிளாஸ்ட், அமைலோபிளாஸ்ட், எலையோபிளாஸ்ட் அப்படிங்கக்கூடிய இந்த ஸ்டோரேஜ் ஆர்கனல்ஸ். சரிங்களா? அந்த அதே மாதிரி பச்சை தாவரங்களில் பெரும்பாலான குளோரோபிளாஸ்டுகள் டேஷில் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப நம்ம ஒரு பிளான்ட் எடுக்கிறோம் அப்படின்னா இந்த பிளான்டோட லீவ்ஸ்ல அதிகப்படியாக இருக்கக்கூடிய செல்கள் எதுன்னு பாத்தீங்க அப்படின்னா மீசோஃபில் செல்ஸ்கள் தான் அதிகமா இருக்கும். இந்த மீசோஃபில் செல்ஸ்குள்ளாரதான் நமக்கு குளோரோபிளாஸ்ட் இருக்கும். இந்த குளோரோபிளாஸ்டுக்குள்ளாரதான் நமக்கு இந்த ஒளிச்சேர்க்கை அப்படிங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி நடைபெறும். சரியாமா? அண்ட் நெக்ஸ்ட் கொஸ்டின், குளோரோபிளாஸ்டுகள் இருப்பதால் அவை அரை தன்னாட்சி கட்டமைப்புகள் என்று அழைக்கப்படுகிறது. ஆமா, மைட்டோகாண்ட்ரியா, குளோரோபிளாஸ்ட் இவங்க எல்லாத்தையுமே நம்ம செமி ஆட்டானமஸ் ஆர்கன் சொல்லுவோம். Why it is called semi autonomous organ? They have their own DNA. So அவங்களுக்கு தனியா DNA, ribosomes இவங்க எல்லாமே ஒரு செல்லுல இருக்கக்கூடிய சில முக்கியமான உறுப்புகள் அந்த செல் உறுப்புக்குள்ளார இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர்லயே காணப்படுறதால இவங்களை அரை தன்னாட்சி உறுப்புகள்னு நம்ம சொல்லலாம், கட்டமைப்புகள்னு. அப்ப என்ன இருக்கிறதால சொல்றோம்? RNA மற்றும் DNA இரண்டும் இருப்பதால் இது அரை தன்னாட்சி கட்டமைப்புகள் என்று அழைக்கப்படுகிறது. சரியாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத ஜோடியை தேர்ந்தெடுக்கவும் கேட்டிருக்காங்க. அப்ப என்ன பொருந்தாத ஜோடி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒண்ணு கால்கி கருவி சிக்கலான பெரிய மூலக்கூறுகளை உடைத்தல். நமக்கு நார்மலாவே சிக்கலான பெரிய மூலக்கூறுகளை யாரு உடைப்பாங்க பாத்தீங்கன்னா லைசோசோம்ஸ் வருவாங்க. சோ அப்ப எடுத்ததுமே உங்களுக்கு இது தப்பான ஒரு ஜோடியா இருக்குது. எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் நார்மலாவே அதுல இருக்கக்கூடிய புரோட்டீன் தொகுப்புக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மைட்டோகாண்ட்ரியா அப்படிங்கிறது ஆக்சிஜனேற்ற கார்பன் நீக்கம். நம்ம கிளைகாலிசிஸ் முடிஞ்சு கிரப் சைக்கிள் என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி ஆக்சிடேட்டிவ் நமக்கு கார்பன் நீக்கம், ஆக்சிஜனேற்ற கார்பன் நீக்கம் சொல்லுவோம். சரிங்களா? சோ இந்த ப்ராசஸ் மைட்டோகாண்ட்ரியால் நடைபெறும். குளோரோபிளாஸ்டுக்குள்ளார நமக்கு ஒளிச்சேர்க்கை நடைபெறும். சோ அப்ப தப்பான ஆன்சர் நமக்கு கால்கி கருவி ஒண்ணுதான் நமக்கு ஆப்ஷன்ல வருவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறான ஜோடிகளை தேர்ந்தெடுக்கவும் கேக்குறாங்க. தவறான ஜோடி அப்படின்னு பார்க்கும்போது சிலியாவின் இயக்கம். சோ நார்மலாவே சிலியாவின் இயக்கம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆர்கானிசம் இருக்குன்னா, இப்ப பாரமீசியமே வச்சுக்கோங்களேன். சோ இந்த பாரமீசியம் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அதை சுத்தி இருக்கக்கூடிய இந்த சிலியரி அமைப்போடைய வேலையே என்னன்னு பாத்தீங்கன்னா துடுப்பு போன்ற அமைப்பு. சோ அது மூவ் ஆன் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், நகர்ந்து போகிறதுக்கு. பிளாஜெல்லாவின் இயக்கம் அப்படிங்கிறது ஒன்றுக்கொன்று சார்பற்றது. சோ இப்போ இப்படி ஒரு பாக்டீரியா இருக்கு அப்படின்னா அந்த பாக்டீரியால இருக்கக்கூடிய அந்த பிளாஜெல்லா ஒன்றுக்கொன்று எந்த ஒரு கனெக்ஷனும் இருக்காது. சோ அதனால சார்பற்றதும் இங்க கரெக்ட் தான். இந்த பிளாஜெல்லா அப்படிங்கிறது நார்மலா அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அமைப்பு 9+2 இருந்தாதான் it is correct. So அப்ப ஆன்சர் உங்களுக்கு பிளாஜெல்லா தான். சரிங்களா? அப்ப கொஸ்டின் என்ன வரும்? 3 மட்டும் தவறானது. ஆன்சர் அப்படின்னா வரும் உங்களுக்கு 3 மட்டும் தவறானது அப்படின்னு வரும். சரியாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின், சென்ட்ரோமியர் அருகில் இருக்கும் குரோமோசோம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நார்மலாவே ஒரு குரோமோசோம் நார்மலா ரெண்டு ஆர்ம்ஸும் உங்களுக்கு கரெக்ட் ஷேப்ல இருந்துச்சு அப்படின்னா அது மெட்டாசென்ட்ரிக் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? துணை மெட்டாசென்ட்ரிக் அப்படின்னா ஒரு ஆர்ம் உங்களுக்கு கரெக்டா இருக்கும், இன்னொரு ஆர்ம் எப்படி இருக்கும் அப்படின்னா நார்மல் மெட்டாசென்ட்ரிக்கோட இன்னும் கொஞ்சம் சின்னதா இருக்கும். அதே மாதிரி அக்ரோசென்ட்ரிக் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆர்ம் கரெக்டா இருக்கும் அண்ட் ஒரு ஆர்ம் எப்படி இருக்கும், ரொம்ப சின்னதா இருந்தா அக்ரோசென்ட்ரிக். அப்ப சென்ட்ரோமியர் அருகிலேயே இவங்க இருக்கிறாங்க இல்லையா, அதனால நமக்கு எந்த வகையை சொல்லுவோம், அக்ரோசென்ட்ரிக். சோ இதுல டீலோசென்ட்ரிக்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு ஆர்ம் மட்டும்தான் இருப்பாங்க. சரிங்களா? அதை நம்ம டீலோசென்ட்ரிக் அப்படின்னு சொல்றோம். ஓகே, சோ நெக்ஸ்ட், ஒரு கை மிக நீளமாகவும் மற்றொன்று மிக குறுகியதாகவும் இருக்கும் குரோமோசோமின் வகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே சேம் தான் உங்களுக்கு என்ன வரும், அக்ரோசென்ட்ரிக் தான் வரும். சோ ஒரு கை மிக நீளமாக இருக்கும், ஒரு கை எப்படி இருக்கும் நமக்கு மிக குறுகி, அதாவது சின்னதா இருக்கும். சரிங்களா? அப்ப ஆன்சர் உங்களுக்கு அதே தான் வரும், ஒண்ணுதான் ஆன்சர். சோ நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று காரணம் பார்க்கலாம். சரிங்களா? சோ செல் சவ்வு அரை திரவ நடத்தையை காட்டுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, நம்மளோட இந்த செல் சவ்வு இருக்குல்ல, பிளாஸ்மா மெம்பரேன், அதை நம்ம மைக்ரோஸ்கோப்ல வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃப்ளூயிட் லைக் ஸ்ட்ரக்சர் வந்து பிரசன்ட் ஆயிருக்கும். அதுல நமக்கு இந்த பாஸ்போலிபிட் லேயர்ஸ் மேல லிப்பிட் லேயர்ஸ் இருக்கும். அந்த லிப்பிட் லேயர்ஸ்க்கு நடுவுல நிறைய இன்டகிரேட்டட் புதையுண்ட புரதங்கள் காணப்படும். ஸோ வெளியில இருந்து வரக்கூடிய நீரெல்லாம் இந்த இன்டகிரேட்டட் புரோட்டீன் வழியா தான் செல்லுக்குள்ளார போகும். அப்ப செல் சவ்வு அப்படிங்கிறது ஒரு அரை திரவ நடத்தை அப்படிங்கிறது ஒரு சரியான கூற்று அப்படி ஆகும். அந்த காரணம் பாத்தீங்கன்னா செல் சவ்வில் ஒருங்கிணைந்த புரதங்கள் பகுதி அல்லது முழுமையாக சவ்வுக்குள் புதைந்துள்ளன. சோ இதுக்குள்ளார நமக்கு செல் சவ்வுக்குள்ளார நமக்கு இந்த ஒருங்கிணைந்த புரதங்கள் காணப்படும். சோ இதெல்லாமே இந்த கரெக்டான காரணமும் கூட. அதே மாதிரி இந்த காரணத்துக்கான கரெக்டான கூற்றும் என்னது, கரெக்ட். அப்ப உங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன வரும், கூற்று ஏ காரணம் ஆர் ரெண்டுமே சரி, கூற்றுக்கான சரியா. சோ இந்த கூற்றுல அந்த செமி குவாசிஃபைட் ஸ்ட்ரக்சர் இருக்கிறதாலதான் அதுல இந்த புரோட்டீன் எல்லாம் இன்டகிரேட் ஆயிருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று 1, ரைபோசோம்கள் புரத தொகுப்பை செய்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா ரைபோசோம் என்ன பண்ணும், புரோட்டீன் சிந்தசிஸ் தான் உள்ளார இன்வால்வ் ஆவாங்க. அதே மாதிரி சோ அப்ப ஃபர்ஸ்ட் கூற்று கரெக்ட். உட்கரு துளைகள் என்பது இரு திசையில் இயக்கம் நடைபெறும் பாதைகள். ஆமா ஆமா, உள்ளாரையும் வெளியிலும் வழியாக போகும் அப்படின்னா இந்த உட்கரு துளைகள் வழியாகத்தான் உள்ள பொருட்கள் மூவ் ஆன் ஆக முடியும். அப்ப இரு கூற்றும் சரி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கரெக்டான ஆன்சர். சரிங்களா? கொஸ்டின் நம்பர் 22 பாருங்க. புரோகேரியாட்டுகளில் குரோமட்டோபோர்கள் ஒரு சிறப்பான துகள்கள் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த புரோகேரியாட்ஸ்ல நார்மலா இப்ப இந்த சல்பர் பாக்டீரியா, சைனோ பாக்டீரியாஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளார நிறைய குரோமட்டோபோர்ஸ் பிரசன்ட் ஆயிருக்கும். சோ இது மூலமா தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒளிச்சேர்க்கை மூலமா அவங்களுக்கு தேவையான ஃபுட்டை வந்து அவங்க வந்து சிந்தசைஸ் பண்ணிப்பாங்க. அப்ப ஒளிச்சேர்க்கை பாக்டீரியாவில் விரிவான மற்றும் சிக்கலாக மாறும் உள்சவ்வு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இங்க சரியான ஆன்சரா இருக்கும். சரிங்களா? அண்ட் அதே மாதிரி மைட்டோகாண்ட்ரியா மற்றும் குளோரோபிளாஸ்டுகள் இரண்டும் எந்த விதத்துல ரெண்டும் வந்து ஒரே மாதிரி இருக்குன்னு கேக்குறாங்க. மைட்டோகாண்ட்ரியாக இருக்கட்டும் இல்ல குளோரோபிளாஸ்டா இருக்கட்டும் ரெண்டுமே இரட்டை சவ்வுகள் கொண்டவை. அதனால அவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம சேம் ஸ்ட்ரக்சர்ல கொண்டுட்டு வரலாம்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், புரோகாரியாட்டிக் செல்லில் ஒரு புரோகாரியாட்டிக் செல்லுல நமக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. சரியான விடை எழுத சொல்லியிருக்கிறாங்க. சோ இதுல சரியான விடைன்னு பாத்தீங்கன்னா மரபியல் பொருள் மூடப்பட்டிருக்குமான்னு பார்த்தா புரோகாரியாட்டிக்ல மூடப்பட்டிருக்காது, அது it's wrong. அது மாதிரி ரைபோசோம்கள் இல்லாததுன்னு சொல்லியிருக்காங்க. புரோகாரியாட்ஸ்ல ரைபோசோம்கள் காணப்படும். அப்ப ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட கரு இல்லை, இதுல ஒழுங்கான ஒரு அமைப்புடைய கரு இல்லை, அதாவது உட்கரு இல்லைன்னு சொல்றாங்க. சோ இது எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நியூக்ளியோலஸ் மட்டும்தான் பிரசன்டா இருக்கும். அப்ப சரியான விடை எதுன்னு கேட்டோம் அப்படின்னா 3 தான் நமக்கு என்னது சரியான விடை. சி மட்டும் சரியான விடையாக இருக்க முடியும்னு சொல்றாங்க. அடுத்து பல ரைபோசோம்கள் ஒரு மெசேஞ்சர் ஆர்என்ஏ உடன் இணைக்கப்படலாம் மற்றும் ஒரு சங்கிலியை உருவாக்கலாம். இதுக்கு பேர் என்னன்னு கேட்கறாங்க. இப்ப உட்கருவுல இருந்து நமக்கு ஒரு மெசேஞ்சர் ஆர்என்ஏ வருது அப்படின்னா அந்த ஆர்என்ஏல நிறைய ரைபோசோம்ஸ் அட்டாச் ஆயிருக்கு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பல ரைபோசோம்கள் அட்டாச் ஆயிருக்கிறதால அதை பாலி ரைபோசோம்ஸ் சொல்லலாம். மொத்தமா ஓவராலா இந்த ஸ்ட்ரக்சரை நம்ம பாலிசோம்னு சொல்லலாம். அப்ப உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் 1 மற்றும் 2 ரெண்டுமே சேர்ந்ததுதான். அப்ப ஆப்ஷன் 4 தான் உங்களுக்கு என்னது கரெக்டான ஆன்சர். ஸோ இந்த 25 கொஸ்டினும் நீங்க இந்த செல் வாழ்வின் அழகு அப்படிங்கிற லெசன்ல என்ன படிச்சீங்களோ அதுதான் உங்களுக்கு கொஸ்டினா கன்வெர்ட் ஆயிருக்குது. ஸோ அப்ப நீங்க ரொம்ப நல்லா டீப்பா படிக்கும் போது நம்மளால கரெக்டா ஆன்சர் பண்ண முடியும். இப்ப கிரெப்ஸ் சுழற்சி எங்க நடைபெறுது அப்படின்னு கேட்டா உன் செல் ஆர்கனல்குள்ளார மைட்டோகாண்ட்ரியா அப்படிங்கக்கூடிய ஒரு செல் உறுப்பு இருக்கிறது உனக்கு தெரியணும். அந்த செல் உறுப்புக்குள்ளார அந்த மைட்டோகாண்ட்ரியா 2 செவ்வால் ஆனது, அதுலயும் உட்சவுல நமக்கு கிறிஸ்டே என்ற அமைப்பு இருக்குது. அந்த உட்சவுக்குள்ளாரதான் மேட்ரிக்ஸ் இருக்குது. அந்த மேட்ரிக்ஸ்குள்ளாரதான் நமக்கு வந்து நொதிகள் இருக்குது. இந்த நொதிகள் தான் வந்து அடுத்து கிரெப்ஸ் சுழற்சிக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு நம்ம ஒரு லெசனை இன் டெப்தா படிக்கும் போதுதான் நம்ம அங்க கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கும் நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? சோ இந்த மாதிரி வரக்கூடிய அனைத்து லெசன்கள்லயும் நாங்க உங்களுக்கு லிங்க் அனுப்புறத நல்லா தெளிவா படிச்சுட்டு நீங்க டெஸ்ட் எழுத உட்கார்ந்தாவே உங்களால இந்த 25 கொஸ்டின்ஸுக்கு அதிகபட்சமா உங்களால 25 கொஸ்டின்ஸுமே உங்களால ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இதுல ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க எங்களுக்கு த்ரூ மெசேஜ் மூலமா கேட்கலாம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு பாடத்துல கொஸ்டின் டிஸ்கஷனுக்கு நம்ம பார்க்கலாம். Thank you.